Hi friends, this is Bhavani. உங்களுக்கு துரோகம் பண்ணவங்களாவும் இருக்கட்டும், இல்லைன்னா எதிரி ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தங்கனாலும் சரி, எப்போ அவங்க உங்களை பார்த்து பயப்படுவாங்க தெரியுமா? நான் சொல்றேன். இப்போ உங்களோட எதிரிகிட்ட நீங்க டைரக்டா போயிட்டு சண்டை போடுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அப்ப அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா அந்த எதிரியையும் துரோகியையும் கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் உங்க வாழ்க்கையின அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்க போவீங்க பாத்தீங்களா? சோ அப்பதான் அவங்க கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஆவாங்க. நீங்க அவங்க கிட்ட போயிட்டு சண்டை போட்டு நீ இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு சொல்லிட்டு நீங்க உங்க லைஃப்ல நிறைய விஷயத்த அவங்க கிட்ட போயிட்டு நிரூபிக்க போனீங்க அப்படின்னா நீங்க ஒரு மிகப்பெரிய முட்டாள். அவங்க எதிர்பார்க்காத நேரத்துல உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய உச்ச நிலையில நீங்க அடைவீங்க பாத்தீங்களா? அப்ப அவங்களுக்கு கிறுக்கு பிடிக்கும். அந்த கிறுக்கு பிடிக்கிறதுக்கு நம்ம தான் அதுக்கான வேலைகளை செய்யணும், சரியா? சோ அவங்கள மன ரீதியாவும் டார்ச்சர் பண்ணணும், சரியா? நம்மளோட வெற்றி அதனால அவங்க அதை திகைச்சு போய் நிப்பாங்க பாத்தீங்களா? அதுதான் நம்ம அவங்களுக்கு கொடுக்குற முக்கியமான பதிலடி, சரியா? சரி, இந்த எதிரியையும் துரோகியையும் கிறுக்கு பிடிக்கிற மாதிரி மாத்துறதுக்காக நான் உங்ககிட்ட ஒரு எட்டு வழிகளை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அந்த எட்டு வழிகள் என்னென்னவோ அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. உங்க லைஃப்ல நிச்சயமா நீங்க நெக்ஸ்ட் கட்டத்துக்கு போக முடியும், சரியா? நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை ஃபுல்லா பாருங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்றதா நம்ம சேனலோட நோக்கம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் நீங்கள் அப்படிங்கிற ஒரு பாவனை நம்ம கிட்ட இருக்கணும். லைக் எக்ஸாம்பிள், இப்போ நமக்கு துரோகம் பண்ணவங்க நம்ம முன்னாடி வந்து நிக்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க அவங்கள ரொம்பவே கேர் பண்ணாதீங்க. என்ன விஷயம் அப்படின்னா, அவங்க யாருன்னே தெரியாத மாதிரி, எதுக்கு அவங்க வந்த உடனே அவங்க பேர் சொல்லணுமா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்ட்டு நம்ம அவங்களுக்கு வேல்யூ கொடுக்கணுமா அப்படின்னு எந்த அவசியமே இல்லை. ரொம்ப சிம்பிளா பழைய விஷயங்கள், அதாவது அவங்க துரோகம் பண்ணியிருப்பாங்க பாத்தீங்களா, அந்த விஷயத்த பத்தி எதையுமே அவங்க கிட்ட கேட்காதீங்க. லைக் புதுசா ஒரு பர்சன், தேர்ட் பர்சன் கிட்ட நம்ம எப்படி ஃபீல் பண்ணுவோம் ஒரு விஷயம்னா, வாங்க போங்க என்ன பண்றீங்க, அந்த ஒரு சின்ன இதோட நம்ம நிறுத்திப்போம் பாத்தீங்களா? அப்படிதான் சிம்பிளா ஒரு சிலர் என்னன்னா, ரொம்ப நாள் கழிச்சு அந்த துரோகிகளை மீட் பண்ணாங்கன்னா நீங்க யாரு, உங்க பேர் என்ன, இந்த மாதிரி கூட கேட்பாங்க. உங்களுக்கும் அந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா சுத்தமா அவங்கள உங்க மைண்ட்ல இருந்தும் உங்க மனசுல இருந்தும் நீங்க தூக்கி போட்டுட்டீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு காமிக்கிறதுக்காக நீங்க ரொம்ப தெளிவாவே நீங்க யாரு, உங்க பேர் என்னன்னு நீங்களே கேளுங்க, சரியா? அந்த துரோகத்தை பத்தி எதையுமே திருப்பி டிஸ்கஷன் பண்ணாதீங்க. அந்த மாதிரி ஒண்ணு நடந்ததை நீங்க காட்டிக்கவும் செய்யாதீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க ஸ்பெஷலா நீங்க நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா என்ன இவங்க இப்படி ஆயிட்டாங்க, அதாவது அவங்க அவங்க கொடுத்த எந்த விதமான இன்னல்களையும் நீங்க எடுத்துக்கல அப்படிங்கிறது புரிஞ்சாலே அவங்க கொஞ்சம் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஃபீல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேசுறதுக்கோ நினைக்கிறதுக்கோ ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. சரியா? ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் என்னது, அவங்கள நம்ம ஒரு வேல்யூ கொடுக்கக்கூடாது. நம்ம முன்னாடியே வந்து நின்னாலும் அவங்களுக்கு நம்ம வேல்யூ கொடுக்கக்கூடாது. நீங்க யாரோ அப்படிங்கிற ஒரு ஃபீலை நம்ம மாத்தணும், கொண்டு வரணும். நமக்குள்ள நம்ம அந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்ம கொண்டு வரணும். ஓகேவா? இந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திட்டமிடாத புன்னகை. இப்போ உங்களோட துரோகி உங்க முன்னாடி நிக்கிறான், சரியா? துரோகியோ எதிரியோ, அவன் நான் என்னைக்குமே அவனால உண்மையா நம்ம முகத்தை பார்த்து சிரிக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி நடிக்க மட்டும்தான் செய்வாங்க. நடிப்புல சிரிக்கிற சிரிப்பு நமக்கு தெரியும். ஆனா மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க, நிறைய முட்டாள் துரோகிங்களும் எதிரிங்களும் நம்ம கண்ணு முன்னாடியே நம்மளை பார்த்து முறைக்கிற கேரக்டரா தான் இருப்பாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு முன்னாடி முறைச்சுக்கிட்டு அவங்களோட கோபத்தையும் ஆத்திரத்தையும் வெளிப்படுத்தினாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த இடத்துல உடனே கோபப்பட்டு உங்களை காட்டிக்கிடாதீங்க. சரியா? சிம்பிளா சொல்றேன், அந்த இடத்துல நார்மலா சிம்பிளா பட்டும் படாம ஒரு புன்னகையை மட்டும் கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்து போங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி நீங்க ரொம்பவே அலட்சியமா ஒரு சிரிப்பை கொடுத்துட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை தொடர்ந்தீங்க அப்படின்னா அவனுக்கு என்ன பிளான் இருக்கோ, அவன் மனசுக்குள்ள என்ன வச்சிருக்கானோ தெரியலேன்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு, நம்மளை விட கெட்டவங்க தானே நிறைய பிளான் பண்ணுவாங்க, கெட்ட கெட்ட பிளானா பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க யோசிச்சுட்டு போனீங்க, ஜஸ்ட் ஒரு ஸ்மைலை கொடுத்துட்டு நீங்க அப்படி போனீங்க அப்படின்னா அவனுக்குள்ள ஒண்ணு தோணும், என்ன பிளான் வச்சிருக்கானோ, அவன் என்ன மாதிரிலாம் பண்றானோ, அவன் லைஃப்ல என்ன சக்சஸ் பண்றதுக்கு என்னென்ன பிளான்லாம் வச்சிருக்கானோ எதுவுமே நம்மளால தெரிஞ்சுக்க முடியலையே அப்படி சொல்லிட்டு அவனோட நிம்மதியெல்லாம் அந்த இடத்துல கெட்டு போயிடும் உங்களோட ஒரு சின்ன ஸ்மைல்னால. ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சரியா? தேர்ட் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாகரிகமான நாகரிகம். என்ன அப்படின்னா ரொம்பவே சிம்பிள். உங்க எதிரி உங்ககிட்ட சண்டைக்கு வராங்க அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணணும், உடனே போய் நம்ம சண்டைக்கு போய் நிக்கிறது அப்படி இல்லை. அவங்க கிட்ட சண்டை போடாதீங்க. ரொம்பவே நார்மலா சிரிச்சு அன்பை வெளிப்படுத்துற மாதிரி நீங்க நடந்துக்கோங்க. சரியா? அதாவது சொல்லுவாங்க, இப்போ ரோட்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு நாய் வந்து நம்மளை பார்த்து குறைச்சிச்சு அப்படின்னா திருப்பி நம்மளும் போய் அந்த நாயை பார்த்து குறைக்கணும் அப்படிங்கிறது தப்பு தானே. அது நமக்கும் அசிங்கம். அது பண்ணுதுங்கிறக்காக நம்மளும் போயிட்டு அதே மாதிரி பண்ணோம்னா நமக்கு என்ன வித்தியாசம்னு சொல்லுவாங்கல்ல. இது இது சாக்கடை இருக்கு, சாக்க சாக்கடையில தூக்கி கல்லை தூக்கி போட்டா அந்த சாக்கடை நம்ம மேல ஒட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே தாங்க. ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் இல்ல. ஸோ இந்த மாதிரி பர்சன் கிட்ட ஸோ நீங்க நார்மலா சிரிச்சு பேசுற மாதிரி பேசிட்டு நீங்க வந்து உங்களோட நாகரிகம் ரொம்பவே அதிகமா இருக்குங்கிறத நீங்க வெளிப்படுத்துங்க. உன் அளவுக்கு நான் சீப் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு அவங்களோட சீப்பான கேரக்டர் நம்ம அவங்களுக்கு காட்டணும்னு சொல்லிட்டு எந்த அவசியம் இல்லை. அதுல நீங்க ரொம்பவே பெட்டர் பர்சனா நீங்க தெரிவிங்க. உங்களோட நாகரிகம் அந்த இடத்துல வெளிப்படும். ஸோ நாகரிகமா நடந்துக்கோங்க. ஸோ உங்களோட தரத்துக்கு அவங்களால வர முடியல அப்படிங்கிற ஒரு ஃபீலை, அந்த தகுதியை அவங்க இழக்குவாங்க. சரியா?
ஃபோர்த் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரகசியமான முன்னேற்றம். லைக் எக்ஸாம்பிள் ரொம்பவே சிம்பிளுங்க. உங்க லைஃப்ல ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது, நீங்க ஒரு புதுசா ஒரு வீடு கட்டுறீங்க, இல்ல கார் வாங்குறீங்க, வேலையில ஒரு நல்ல ஒரு பொசிஷன் கிடைச்சிருக்கு. இந்த மாதிரி எந்த விஷயம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்லது நடந்தாலும் தயவு செஞ்சு நீங்க வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி எதையும் செய்யாதீங்க. இப்போ அவங்க ஒரு சோசியல் மீடியால இருக்காங்கன்னா இதுல பண்ணீங்கன்னா அவங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதை நீங்க தெரியப்படுத்தாதீங்க. ஏதாவது ஒரு வழியில எப்படியும் நம்மளோட சக்சஸ் நம்மளோட எதிரிக்கு தெரியதான் செய்யும். ஏன்னா நம்மளோட எதிரிக்கு என்ன வேலை, முக்கியமான வேலை நம்ம என்ன செய்யறோம், அவங்களோட சக்சஸை விட நம்ம என்ன செஞ்சு சாதிச்சிருவோமோ அப்படிங்கிற பயம் தானே நம்மளோட எதிரிக்கும் துரோகிக்கும் அதிகமா இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை எதையுமே நீங்களா வெளிப்படுத்தாதீங்க. ஒரு தேர்ட் பர்சன் மூலமா அந்த விஷயங்கள் அவங்களுக்கு வெளியில வந்துச்சுன்னா என்னடா இவன் அமைதியா இவ்வளோ சாதிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஆட்டோமேட்டிக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு பதற்றம் அவங்க மனசுக்குள்ள நிகழும். அதனாலே அவங்களோட நிம்மதி கெட்டு போயிடும். சரியா? நம்ம அவங்கள போயிட்டு பழி வாங்கணும், சண்டை போடணும்னு அவசியமே இல்லை. நம்ம நல்லா இருந்தா போதும், அவனே செத்து போயிடுவான். அதுதான் மேட்டர். ஃபிஃப்த் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதிரியின் நண்பர் கூட அன்பா பழகுங்க. சிம்பிளா என்ன மாதிரி சொன்னா, நான் வந்து போயிட்டு உங்களை நடிக்க சொல்லல, எப்படியும் நீங்க நல்லவங்களா தான் இருப்பீங்க. ஸோ உங்களோட நார்மல் கேரக்டர் தான் சொல்றேன். அவங்க வந்து உங்களுக்கு எதிரி ஆயிட்டாங்க, துரோகி ஆயிட்டாங்கிறதுக்காக அவங்கள சுத்தி உள்ளவங்க ஆல்ரெடி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட நீங்க எந்த விதமான கோபத்தையும் காட்டணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. அவங்க ஆல்ரெடி உங்களுக்கு நண்பரா இருக்காங்களா, இன்னும் நண்பராகவே நல்ல விதமாவே அவங்க கிட்ட பழகுங்க. ஏன்னா உங்களோட நல்ல கேரக்டர் உங்களுக்கு இருக்குல்ல, அந்த நல்ல கேரக்டரை உங்களோட எதிரியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து போயிட்டு உங்க எதிரிகிட்ட சொன்னாங்க, அவன் ரொம்பவே நல்லவன் தான், நீ தான் தப்பா புரிஞ்சுக்கிற, இந்த மாதிரி போய் சொல்லும் போதே என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது அவனுக்கு உங்களை தப்பா நினைச்சிருக்காங்களே அதுவே அவனுக்கு மிகப்பெரிய தண்டனை உங்களோட எதிரிக்கு. உங்களோட நல்ல மனசு புரியாம உங்களை தப்பு தப்பா நினைச்சு வச்சிருக்காங்களே, தப்பா உங்களை எதிரியா இது பண்ணி வச்சிருக்காங்களே, ஸோ அவங்களுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய தண்டனையாவே இருக்கும். சரியா? விஷயம் என்ன அப்படின்னா, முழுமையான தகவல் தொடர்பு துண்டிப்பு. அதாவது என்ன அப்படின்னா, சிம்பிளா நான் சொல்றேன் ஒரு விஷயம். இப்போ அவங்க கிட்ட அவங்களோட கான்டாக்ட், உங்களை எதிரியோட கான்டாக்ட் உங்ககிட்ட இருந்தாலும் அவங்களோட மெசேஜோ கால்ஸோ அவங்க போடுற ஸ்டேட்டஸோ எதையுமே நீங்க வந்து பார்க்காதீங்க. எதுக்குமே நீங்க சரியான ரெஸ்பான்ஸ் கொடுக்கவே வேணாம் நீங்க. சரியா? போயிட்டு பிளாக் பண்ணி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அதுக்கு எதுக்குமே நீங்க ரெஸ்பான்ஸ் கொடுக்கலனாலே நீங்க அவங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு வேலிட் கொடுக்கல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிரும். அதுலயே அவங்களோட ஈகோ எல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். சரியா? என்னெல்லாம் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அதே அவங்களுக்கு புரிஞ்சுக்கும். நீங்க தெளிவா ஆயிட்டீங்க அப்படிங்கிற விஷயத்த அவங்களால புரிஞ்சுக்க முடியும். சரியா? அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பதற்றம் இல்லாத உடல் மொழி. சிம்பிளா சொல்லணும்னா, இப்ப அவங்க உங்க முன்னாடி வந்து இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க ஸ்பெஷலா எதுவும் பண்ண வேணாம். நீங்க ரொம்பவே கேஷுவலா இருங்க. இப்போ லைக் உங்களுக்கு கால் மேல கால் போட்டு உட்கார்றது பிடிக்குமா, அதை நீங்க செய்யுங்க. அவங்களுக்காகன்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதுவும் நீங்கள் ஒரு மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிட்டு நீங்கள் தனி செப்பரேட் செப்பரேட்டாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான அவசியமே இல்லை. நீங்கள் அவங்கள கண்டுக்காம உங்கள் வழியில் உங்கள் ஃப்ரீடம்ல நீங்கள் இருந்தீங்கனாலே அவங்களுக்கு அதை புரிஞ்சிடும், சரியா? நீங்கள் தெளிவாக இருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ நம்மளை ஒரு ஆளாவே மதிக்கலையா அப்படிங்கிற ஒரு எரிச்சலையும் அவங்களுக்கு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நம்மளோட எதிரிங்களுக்கு நம்ம கொடுக்கணும். எயித்து விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னிப்பு என்னும் ஆயுதம். இப்போ உங்கள் எதிரிக்கிட்ட நார்மலாக நீங்கள் வந்து ரொம்பலாம் ஈகோ பார்க்காதீங்க. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த எதிரி உங்களோட ரிலேஷன் அந்த மாதிரி கூட இருக்கிறவங்க, ஸோ உங்கள் கூட இருக்கிற பர்சன் அந்த மாதிரி டெய்லி மீட் பண்ணுற பர்சனாக அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது தெரியுமா? அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து ரொம்ப உங்களோட உங்ககிட்ட இருக்கிற அந்த கோவத்தை அதெல்லாம் ப பேசாமல் வெளிக்காட்டிக்கிடாதீங்க. மன்னிப்பு அப்படிங்கிற ஆயுதத்தை அந்த இடத்துல யூஸ் பண்ணுங்க. சிம்பிளாக சாரி கேட்டுட்டு வந்துடுங்க. இப்போ சொல்லுவாங்க தெரியுமா, தப்பே இல்லைனாலும் அவன் சாரி கேட்டுட்டு அந்த பிரச்சனையை அந்த இடத்துல முடிச்சுட்டு அவன் சாஃப்டாக, அதாவது ரொம்பவே மெச்சூர்டாக அந்த இடத்த வந்து அவன் கிளியர் பண்ணான் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அந்த மாதிரி தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். சிம்பிளாக சாரி கேட்டுட்டு அந்த இடத்த விட்டு நகர பாருங்கள். ஸோ உங்களோட அந்த சாரி கேட்டுட்டான் அப்படிங்கிற ஒரு கில்ட்டும் அவங்களுக்கு உங்களை உங்களோட கேரக்டர் அவங்கள டார்ச்சர் பண்ணுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது, சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே புரிச்சுக்கோ புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஒரு எதிரியோ துரோகியோ வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கத்தி அருவா அந்த மாதிரி எந்த விஷயமும் வெப்பன்ஸும் தேவையில்லை. உங்களோட புத்திசாலித்தனம், உங்களோட திறமை, இதுவே போதும். ஸோ நீங்கள் அழியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னாடி நீங்கள் ஒரு மலை போல் எந்திரிச்சு நிற்கணும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிற ஒரு பொசிஷனை அவங்க முன்னாடி நீங்கள் கொண்டு வந்து நிறுத்தணும். நீங்கள் அவங்க முன்னாடி போய் நிறுத்தணும் அவசியம் இல்லை. நீங்கள் உங்களை வேலையை பார்த்தாலே போதும், அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை தெரிஞ்சுப்பாங்க, சரியா? ஸோ உங்களோட வளர்ச்சி தான் அவங்களுக்கு கொடுக்குற நீங்கள் மிகப்பெரிய தண்டனை, சரியா? ஸோ உங்களோட நேரத்தை உங்களோட வெற்றிக்காக செலவிடுங்க, சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சரியா? இப்போ இந்த எட்டு விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு எதிரியாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட ரொம்ப ஒரு கோபத்தையோ வெறுப்பையோ நீங்கள் காட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களோட வேல்யூவான டைமை உங்களோட வெற்றிக்காக நீங்கள் செலவு பண்ணிவிட்டு உங்கள் வழியில் நீங்கள் போங்க. ஸோ இந்த எட்டு வழிகளை நீங்கள் நார்மலாக ஃபாலோ பண்ணீங்கனாலே உங்களோட லைஃப்பில் நீங்கள் what level, என்ன லெவல் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நீங்கள் போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ அந்த லெவலை நீங்கள் ஈஸியாக அடையலாம். தேவையில்லாத உங்கள் மனத்து மனசுக்குள்ளே ஒரு டென்ஷன், ப்ரெஷர் அது மாதிரி எதுவுமே வராது. ரொம்ப ஃப்ரீயாக நீங்கள் உங்களோட எதிரியை ஹேண்டில் பண்ணுவீங்க. இதுதான் நீங்கள் உங்கள் எதிரியை கிறுக்கு பிடிக்கிற மாதிரி வைக்கிறதுக்குள்ள சில டிப்ஸ். இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் நெக்ஸ்ட் லெவலுக்கு நீங்கள் போவீங்க, சரியா? மீண்டும் ஒரு அழகான பதிவோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.